ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் ஜப்பானுடைய நார்த் மோஸ்ட் சைடில் இருக்கக்கூடிய ஹொக்காய்டோ அப்படிங்கிற இடத்துல இருந்த ஒரு சிறைச்சாலை இது. அந்த சிறைச்சாலையுடைய பெயர் அபஸ்ரீ பிரிசன். இந்த பிரிசனுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இருக்கிறதுலையே ரொம்ப ஸ்ட்ராங்கான பிரிசனாக அதுதான் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ஜப்பானுடைய நார்த் சைடில் இருந்ததால் அங்கே குளிருங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கே இருந்த சிறை கைதிகள்லாம் வெட்ட வெளியில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களால குளிரை தாங்க முடியாமல் நடுங்கி ஒடுங்கி உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான் அவங்களுக்கு இருந்த ஒரே ஆப்ஷன். அதையும் தாண்டி எந்திரிச்சு நிற்கணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா சுற்றி நிற்கக்கூடிய காவலர்களுடைய லத்திங்கிறது அவங்களுடைய காலை பதம் பார்த்துரும். அடிக்கிற அடியில் மறுபடியும் வேற வழி இல்லாமல் அடங்கி ஒடுங்கி இருக்கிறது தான் அந்த கைதிகளுக்கு இருந்த ஒரே ஆப்ஷனாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சிறைச்சாலையில் ஒரு கைதியை அடைச்சி வச்சுருந்தாங்க. அவன் சாதாரண கைதி இல்லை, ஏற்கனவே ரெண்டு முறை சிறைச்சாலையிலிருந்து தப்பிச்சு போன கைதி. அவனால் தப்பிக்கவே முடியாத மாதிரியான ஒரு சிறையில் அவனை அடைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த சிறைச்சாலையில் அவனை அடைச்சி வச்சுருந்தாங்க. டார்ச்சரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அடைச்சி வச்சதோடு மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு வகையில் தப்பிச்சிட்டானா என்ன பண்ணுறதுன்னு யோசித்து அவனுடைய கைகளில் விலங்குகளை போட்டிருந்தாங்க. அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விலங்காக இருந்துச்சு. ஈஸியாக அந்த விலங்கை கலட்ட முடியாது. வாரத்துக்கு ஒரு முறை ஒரு எக்ஸ்பர்ட் வந்து தான் அந்த கை விலங்கை கலட்டவே முடியும். அதுவும் அவர் கலட்டி முடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் எடுக்கும். அப்போ தான் இந்த கைதியால் குளிக்கவே முடியும். அப்படிப்பட்ட கை விலங்காக அது இருந்துச்சு. இனிமே அவனால் தப்பிக்கவே முடியாதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ அந்த காவலர்கள் அத்தனை பேரையும் முட்டாளாக்கி ஒரு நாள் நைட்டு அந்த சிறையிலிருந்தே தப்பிச்சு வெளியேறினா அந்த கைதி. எப்பட்றா இவன் தப்பிச்சான்னு அத்தனை பேருமே ஷாக்காகி நின்னாங்க. ஜப்பானுடைய வரலாற்றில் மட்டும் இல்லை, உலகத்துடைய வரலாற்றிலேயே மிக கடினமான சிறைகள்லேருந்து ஒரு முறை ரெண்டு முறை இல்லை நான்கு முறை தப்பிச்ச ஜகஜால கில்லாடியோடைய கதையை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். சிறையிலிருந்து தப்பின அந்த கைதி யார், அவனுடைய கதை தான் என்ன, வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது வருஷம் ஜப்பானில் இருக்கக்கூடிய ஆமோரிங்கிற இடத்துல பிறந்தவர் தான் யோஷி shiratori. இவருக்கு ரெண்டு வயசு இருக்கும்போதே இவருடைய அப்பா இறந்துட்டார். அவனை கட்டுப்படுத்தி வழி நடத்துறதுக்கு அவனுக்கு யாரும் இல்லை. அவனை கட்டி அணைச்சி அன்பு செலுத்துறதுக்கும் அவனுக்கு யாரும் இல்லை. வேற வழி இல்லாமல் முட்டி மோதி வளர்ந்துக்கிட்டு இருந்த அவனுக்கு அவன் முன்னாடி இருந்த பாதை கற்களும் முட்களும் நிறைஞ்சதாக மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பாதை அவனை கொண்டு சென்ற இடம் குற்றங்கள் நிறைஞ்ச இடமா இருந்துச்சு. தன்னுடைய சர்வைவலுக்கு வழிபறி தான் ஒரே வழி அப்படின்னு நினச்சான் யோஷி. அதனால் போகிற இடம்லாம் வழிபறி செஞ்சு அதில் கிடைச்ச பணத்தை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். அப்படி ஒரு சமயத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் கையும் களவுமா காவல்துறை அவனை கைது பண்ணுறாங்க. ஆனால் அவன் கைது செய்யப்பட்டது வழிப்பறி செஞ்சதுக்காக மட்டும் இல்லை. அவன் வழிப்பறியில் ஈடுபடும் போது வழிப்பறி செய்யப்பட்டவர் மரணம் அடைஞ்சிட்டாரு, அதனால் அவன் கொலை செஞ்சிட்டான் அப்படிங்கிற குற்றச்சாட்டுலையும் அவன் கைது செய்யப்பட்டான். கைது செய்யப்பட்டு அவன் மேலே வழக்குங்கிறது தொடரப்பட்டுச்சு. வழக்கு விசாரணை முடிவில் அவன் செஞ்ச குற்றங்கிறது நிரூபிக்கப்பட்டு அவனுக்கு சிறை தண்டனை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டுச்சு. அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக ஆமோரி சிறைச்சாலையில் அவனை அடைச்சாங்க காவல்துறை. அங்கேருந்து தான் அவனுடைய கதைங்கிறது ஆக்சுவலாக தொடங்குது. ஆமோரி சிறைச்சாலையில் அவன் அடைக்கப்பட்டப்போ வழக்கம் போல் எல்லா சிறை கைதிகள் மாதிரி தான் அவன் அப்படின்னு சர்வசாதாரணமாக சிறை காவலர்கள் அவனை எடுத்துக்கிட்டாங்க. அவனை அவங்க டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டது தான் அவனுக்கு ப்ளஸ்ஸாகவே அமைஞ்சது. டெய்லி எந்தெந்த கார்டு எப்பப்போ வராங்க, எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து காவல் காக்கிறாங்க, எப்படிலாம் அவங்களுடைய ரொட்டீன் இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றையும் அக்கு வேற ஆணி வேற நோட் பண்ண ஆரம்பித்தான் யோஷி. இப்படி சிறை காவலர்களுடைய ரொட்டீனை மட்டும் அவன் கவனிக்கலை, அந்த சிறைச்சாலையுடைய ப்ளூ பிரிண்ட்டையே தன்னுடைய மைண்டில் ஏற்றிக்கிட்டான். தன்னுடைய செல்லுலேருந்து வெளியில் வந்தால் எந்த பக்கம் திரும்பினா வழி இருக்குது, எந்த பக்கம் திரும்பினா வழி இல்லை அப்படிங்கிற எல்லாமே அவனுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சுது. இப்படி மனப்பாடமாக எல்லா இன்ஃபர்மேஷனையும் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அதை ஓட்டி பார்த்தான் மனசுக்குள்ளே. அப்போ தான் அவனுக்கு ஒரு விஷயம் புரியுது. அந்த ஜெயிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஆப்ஷன், அந்த ஜெயிலுக்குள்ளே சூரிய ஒளி வரணும் அப்படிங்கிறதுக்காக விட்டு வச்சிருந்த ஒரு ஜன்னல் மட்டும்தான். அந்த ஜன்னல் வழியாக தப்பிச்சா கண்டுபிடிக்க முடியாதுன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா அதுக்கான ஒரு மாஸ்டர் பிளானை உருவாக்கணும். அந்த ஜெயிலில் இருந்த எல்லா கைதிகளுக்கும் தனியாக ஒரு பக்கெட்டுங்கிறத கொடுத்துருந்தாங்க குளிக்கிறதுக்கு. அந்த பக்கெட்டில் ஒரு கைப்பிடி இருக்கும்ல, அந்த கைப்பிடியில் இருந்த சின்ன கம்பியை எடுத்து சாவியாக மாற்றி தன்னோட செல்லை வந்து ஒரு நாள் நைட்டு திறந்தான். யாருக்கும் தெரியாமல் மெல்ல நடந்து போய் அந்த ஜன்னல் வழியாக தப்பிச்சு வெளியேறிட்டான். அவன் தப்பிக்கிறத அங்கே ரோந்தில் இருந்த சிறை காவலர்கள் கண்டுபிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஃப்ளோர் போர்ட்ஸை எடுத்து அவன் தூங்குற மாதிரி செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் தப்பிச்சிருக்கான் யோஷி. அவன் தப்பிச்சிட்டாங்கிற விவரமே மறுநாள் காலையில் தான் அந்த சிறை காவலர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவ்வளோ அசால்ட்டாக தப்பிக்க விட்டுட்டோமே அப்படின்னு அதுக்கப்புறம் அவனை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நாள்லாம் அவன் தப்பிச்சு நிற்க முடியல. மூணு நாளில் மறுபடியும் அவனை பிடிச்சி அடுத்து அவனை சிறையில் அடைச்சாங்க. அப்படி அவனை ரெண்டாவது முறையாக அடைச்ச சிறையுடைய பெயர் அக்கிட்டா பிரிசன். இந்த அக்கிட்டா பிரிசன் அப்படிங்கிறது ஜெயிலில் இருந்து தப்பிக்கிறவங்களுக்காகவே ஸ்பெஷலாக கட்டப்பட்டன ஒரு சிறையாக இருந்துச்சு. அவனை அந்த மாதிரியான ஒரு செல்லில் தான் அடைச்சி வச்சுருந்தாங்க. அந்த செல்லுடைய ஹைட்டுங்கிறது நார்மலாக இருக்கக்கூடிய மற்ற செல்களோட உயரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த செல்லுடைய சுவர்களில் காப்பர் பிளேட்ஸை பதிச்சிருந்தாங்க. வலுவழுப்பாக இருக்கணும், ஈஸியாக ஏறிடக்கூடாதுங்கிறதுக்காகவே அதை வலுவழுப்பாக செஞ்சுருந்தாங்க. ஆனால் அந்த செல்லுக்குள்ளே சூரிய ஒளி உள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு சின்ன ஜன்னல் மட்டும் இருந்துச்சு. எப்படி பார்த்தாலும் அந்த செல்லுக்குள்ளே இருந்து வெளியில் இவன் வரவே முடியாது, தப்பிக்கவே முடியாது. இதுக்கு மேலே இவனுக்கு தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் அங்கே இருந்த காவல் அதிகாரிகள் எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் அந்த சூழல்லையும் இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு யோசித்து பார்த்தான் யோஷி. அவன் எல்லாத்தையும் ரொம்ப ஷார்ப்பாக அப்சர்வ் பண்ணுவான். அது அவனுக்கு இந்த டைமில் ரொம்பவே கை கொடுத்துச்சு. அப்படி நல்லா கூர்ந்து கவனிச்சதில் அவன் ஒன்று கண்டுபிடிச்சான். அந்த ஜன்னலில் இருந்த கம்பிகள்லாம் துருப்பிடிச்சு போயிருந்தது அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சது. அதனால் அதை ஈஸியாக உடைக்க முடியும் அப்படிங்கிறதும் அவனுக்கு புரிஞ்சுது. டெய்லி ஒவ்வொரு நாள் நைட்டும் காட்ஸுக்கு தெரியாமல் சுவத்தில் ஏறி அந்த ஜன்னலுடைய கம்பிகளை லூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தான் யோஷி. ஆனால் அது அவ்வளோ சுலபமாக இல்லை. அவன் தப்பிச்சு போன கைதி அப்படிங்கிறதாலேயே அவனுக்கு டெய்லி ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது அவனுக்கு கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு.
ரோந்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சிறை காவலர் அவன் செல்லுக்குள்ளே வந்து அவனை மிதி மிதின்னு மிதிச்சுட்டு தான் கிளம்புவார். உடம்பு முழுக்க ரணவேதனையோடு அவன் இருந்தாலும் தப்பிக்கணுங்கிற வெறி மட்டும் அவனுக்கு குறையவே இல்லை. அவ்வளோ வலுவழுப்பான சுவர்லையும் தட்டு தடுமாறி ஏறி அந்த ஜன்னலில் இருந்த கம்பியை லூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தான் யோஷி. ஒரு நாள் அவன் எதிர்பார்த்த மாதிரி அந்த ஜன்னல் கம்பிகளை மொத்தமாக அவனால் கலட்ட முடிஞ்சது. ஆனால் அந்த ஜன்னல் வழியாக அவன் வெளியில் போனால் ரூஃபில் நடந்தான்னா அவனுடைய காலடி சத்தங்கிறது கீழே இருக்கக்கூடிய காட்ஸுக்கு கேட்டுரும் அப்படிங்கிறதால வெயிட் பண்ண ஆரம்பித்தான் சரியான டைமுக்கு. அவன் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பெரிய புயலுங்கிறது அந்த பகுதியை நெருங்க ஆரம்பிச்சுது. புயல் வரப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்த யோஷி அதுக்காக தயாரானான். பயங்கரமாக புயல் அடித்து மழை கொட்டிக்கிட்டு இருந்த நைட்டில் யாருக்கும் தெரியாமல் அந்த ஜன்னல் வழியாக ஏறி தப்பிச்சு போனான் யோஷி. மழை சத்தத்தில் அந்த சிறை கூரை மேலே நடந்தது யாருக்குமே தெரியலை. மறுநாள் மழை நின்னதுக்கப்புறம் போய் பார்த்தவங்களுக்கு தான் ஷாக். மறுபடியும் தப்பிச்சிட்டான் யோஷி. சிறையிலேருந்து தப்பிச்சிட்டாலும் அடுத்து என்ன செய்யறதுன்னு யோஷிக்கு தெரியல. அவனுக்கு கை கொடுத்து உதவுறதுக்கு யாருமே இல்லை. வெளியில் போனால் கண்டிப்பாக போலீஸ் மறுபடியும் பிடிச்சிருவாங்க. பதுங்கி இருந்து சமாளித்ததான் உண்டுன்னு மூணு மாதம் சமாளித்தவனால அதுக்கு மேலே சமாளிக்க முடியல. அந்த சிறைச்சாலை இருந்துச்சுல்ல, அந்த சிறைச்சாலையில் இருந்த அதிகாரிகளில் ஒரே ஒரு அதிகாரி மட்டும்தான் இவனை அடிக்காமல் இவன் மேலே அன்பு செலுத்தினார். அவர் எப்படியும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு அவர் வீட்டுக்கு போய் கதவை தட்டி எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டான் யோஷி. ஆனால் அவனுக்கு தெரியல, அந்த போலீஸ்காரர் எந்த அளவுக்கு அன்பாக இருந்தாரோ அந்த அளவுக்கு நேர்மையானவராக இருந்தாருன்னு. உடனே உயர் அதிகாரிகளுக்கு தகவல் சொன்னார். வீட்டுக்கே வந்து அவனை அலேக்கா தூக்கிட்டு போய் மறுபடியும் சிறைச்சாலையில் போட்டாங்க போலீஸ்காரங்க. இப்படி மூணாவது முறை அடைக்கப்பட்ட அந்த சிறையை பற்றி தான் இந்த வீடியோடைய ஆரம்பத்தில் நான் சொன்னேன், அபஸ்ரீ பிரசன். அந்த ஜெயிலுங்கிறது ஓப்பன் ஜெயிலாக இருந்துச்சு. கைதிகளை வெளியில தான் அடைச்சி வச்சுருந்தாங்க. குளிரில் நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. எந்திரிச்சு நின்னாங்கன்னா அட்டி விழும். அது மட்டும் இல்லை, யோஷிக்குன்னு ஒரு ஸ்பெஷலான கைவிலங்கு வேற போடப்பட்டிருந்துச்சு. அதை ஈஸியாக யாராலையும் கழட்ட முடியாது, ஒரு எக்ஸ்பர்ட்டால் தான் கழட்ட முடியும். அதுவும் அவர் கழட்டி முடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் எடுக்கும். அந்த அளவுக்கு ஸ்பெஷலான ஒரு ஹேண்ட் கஃப் தான் அது. இது போக பகல் முழுக்க வெளியில் வச்சு அடைக்கப்பட்ட அந்த கைதிகள் நைட் ஆனால் செல்லுக்குள்ளே போட்டு அடைக்கப்படுவாங்க. ஆனால் அந்த செல்லும் சாதாரணமான செல்லாக இல்லை. அந்த செல்லுக்கு ஒரே ஒரு துவாரம் மட்டும்தான் இருந்துச்சு, சாப்பாடை உள்ளே வைக்கிறதுக்கான துவாரம். ஆனால் அந்த சாப்பாடை வைக்கிறதுக்கு இருந்த அந்த ஓட்டையும் ரொம்ப சின்ன அளவுக்கு இருந்துச்சு. சாதாரணமாக ஒருத்தனால அது வழியாக வெளியில் வரவே முடியாது, அந்த அளவுக்கு சின்ன ஓட்டையாக அது இருந்துச்சு. அப்படி இருந்தும் எப்படி இவன் தப்பிச்சான்? இவ்வளவு தடைகளையும் தாண்டி அவனை தப்பிக்க வச்சது அவனுக்குள்ளே இருந்த எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிற வெறி தான். என்ன பண்ண ஆரம்பிச்சான்னா, அவனுக்கு டெய்லி சாப்பாடு கொடுத்தாங்கல்ல, அந்த சாப்பாடுல இருந்த மீசோ சூப்பை மட்டும் எடுத்து அவனுடைய கை விலங்குகளில் கொட்ட ஆரம்பித்தான். இதனால் அந்த கை விலங்கு கொஞ்சம் கொஞ்சமாக துருப்பிடிக்க ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லை, மீசோ சூப்பை மொத்தமாக கொட்டிக்கிட்டு இருந்ததால் அவன் வந்து சாப்பாடை பெருசாக எடுத்துக்கல. அதனால் அவன் ஒல்லி ஆக ஆரம்பித்தான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக துருப்பிடிக்க ஆரம்பித்த அந்த கை விலங்கை ஒரு நாள் நைட்டு அவனால் ஈஸியாக உடைக்க முடிஞ்சது. அப்படி உடைச்சதுக்கப்புறம் அந்த செல்லுலேருந்து எப்படி வெளியில் வந்தான்? அங்கே தான் அவனுடைய மாஸ்டர் மைண்டுங்கிறது இருக்குது. தன்னுடைய ரெண்டு ஷோல்டர் இருக்குல்லையா, அந்த ரெண்டு ஷோல்டரையும் டிஸ்லோகேட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சின்ன ஓட்டை வழியாக தன்னுடைய ஒட்டுமொத்த உடம்பையும் வெளியில் கொண்டு வந்தான் யோஷி. வெளியில் வந்ததுக்கப்புறமா அந்த ஜெயில் வளாகத்துடைய சுவர் மேலே ஏறி, அதுக்கப்புறம் ரூஃபுக்கு போகக்கூடிய கம்பி மேலே நடந்து அந்த ஜெயிலுக்குள்ளே சூரிய ஒளி உள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக இருந்த ஜன்னலை வந்து உடச்சி வெளியில் போய் அதுக்கப்புறம் தப்பிச்சிட்டான் யோஷி. இது அத்தனையும் காட்ஸ் ஒரு ரவுண்டு முடிச்சு அடுத்த ரவுண்டுக்கு வர்றதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிட்டான். இவன் தப்பிச்சிட்டான் அப்படிங்கிறது வழக்கம் போல் மறுநாள் காலையில் தான் சிறை அதிகாரிகளுக்கு தெரிஞ்சுது. இப்படி ஒரு சிறையில் இருந்து ஒருத்தனால் தப்பிக்கவே முடியாது, எப்படா இவன் தப்பிச்சான்னு மிரண்டே போயிட்டாங்க ஜப்பானிய சிறை அதிகாரிகள். என்ன பண்ணுறது, இவனை எப்படி பிடிக்கிறதுன்னு மறுபடியும் அவனை தேடுற வேட்டையாக ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த வாட்டி யாரையும் நம்பக்கூடாது, நாமளே நம்மளை காப்பாற்றிக்கணும்னு மறுபடியும் பதுங்க ஆரம்பித்தான் யோஷி. ஆனால் வழக்கம் போல் அவனுக்கு இந்த முறையும் ஜெயிலிருந்து தப்பிக்க தெரிஞ்சது. ஆனால் தப்பிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. வெளியில் போனால் மறுபடியும் பிடிச்சிருவாங்கங்கிற ஒரு பயம், அதனால் வெளியில் போகல. யாரையும் அவனால் நம்ப முடியல, யார்கிட்டையும் அவனால் பேச முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பாழடைஞ்ச சுரங்கத்துக்குள்ளே போய் தஞ்சம் அடைஞ்சான் யோஷி. அங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, சரியாக ரெண்டு வருஷம் பதுங்கி இருந்தான் யோஷி. பசி வந்ததுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருந்த வயல்களுக்கு போய் அங்கே இருந்த காய்கறிகள்லாம் திருடிக்கிட்டு வந்து காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தான் யோஷி. அது போக காட்டு விலங்குகளை வேட்டையாடியும் சாப்பிட்டு அவன் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். அப்படி ஒரு சமயத்தில் பக்கத்தில் இருந்த ஒரு கிராமத்துக்கு திருடுறதுக்காக போனப்போ அந்த வயலுக்கு சொந்தக்காரர் திருடன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிருக்கார். கத்த ஆரம்பித்த விவசாயியை கத்த விடாமல் தடுக்கிறதுக்கு இவன் முயற்சி பண்ண அவர் திருப்பி தாக்க ரெண்டு பேருக்கும் கை கலப்புங்கிறது உருவாச்சு. ஒரு கட்டத்தில் எப்படியாவது தப்பிக்கணும்னு கையில் இருந்த கத்தியை வச்சு அந்த விவசாயியை குத்திட்டு ஓடிட்டான் யோஷி. ஆனால் அவன் குத்துறதுக்குள்ள அந்த விவசாயி கத்தின சத்தங்கிறது ஊர்க்காரங்களை எழுப்பி விட்டுருச்சு. அவனை சுற்றி வளைச்சி பிடிச்சி காவல்துறைக்கிட்ட ஒப்படைச்சாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கே தெரிஞ்சது இவன் தப்பிச்சு போன யோஷின்னு. மறுபடியும் அவனை பிடிச்சி இன்னொரு சிறையில் அடைச்சாங்க காவல் அதிகாரிகள். இந்த முறை அவன் அடைக்கப்பட்டது சப்பரோ ஜெயில். இந்த ஜெயிலில் இவன் அடைச்சி வச்சிருந்த செல்லுங்கிறது இவனுக்காகவே டிசைன் பண்ணப்பட்ட மாதிரி இருந்துச்சு. இருக்கிறதுலே ரொம்ப உயரமான சீலிங்கோடு அது இருந்துச்சு. ஈஸியாக ஒருத்தனால ஏறவே முடியாதுங்கிற மாதிரி தான் அந்த செல்லுங்கிறது டிசைன் செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி சிறை காவலர்களுக்கு அவங்க மேலே ரொம்ப பெரிய நம்பிக்கைங்கிறது இருந்துச்சு. ஏன்னா சீலிங்கை எவ்வளோ பெருசாக வச்சாச்சு, இதுக்கு மேலே இவனால் எப்படி தப்பிக்க முடியும்னு ஒரு மிதப்பில் போகிற வர்றப்பெல்லாம் அவனை அடித்து துவைச்சிக்கிட்டு இருந்தாங்களே தவிர ஒரு விஷயத்தை கவனிக்காமல் விட்டுட்டாங்க. அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் முழுக்க சீலிங்கில் இருந்துச்சு, ஆனால் தரையில் இல்லை. இந்த வாட்டி யோஷி எல்லா சிறை கைதிகளும் வழக்கமாக பண்ணுற டெக்னிக்கை பண்ணான். பூமிக்கடியில் சுரங்கம் தோண்ட ஆரம்பித்தான். அவனுக்கு சாப்பாடுக்காக கொடுத்திருந்த மீசோ சூப்பை பூமியில் ஊற்றி ஈரப்படுத்தி அந்த மீசோ சூப் பவுலை வச்சு சுரங்கம் தோண்ட ஆரம்பித்தான் யோஷி. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டி தோண்டி ஜெயிலில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மொத்தமாக தப்பிச்சான் யோஷி.
வழக்கம் போல் அவன் தப்பிச்ச செய்திங்கிறது மறுநாள் தான் சிறை அதிகாரிகளுக்கே தெரிஞ்சுது. இதுக்கு மேலே அவனை எப்படிடா பிடிக்கிறதுன்னு சொல்லி அவனை தேடுறதையே விட்டுட்டாங்க காவலர்கள். ஆனால் காவலர்கள் தேடாமல் இருக்கிறாங்கங்கிற விஷயம் தெரியாமல் மறுபடியும் பதுங்கி போய் வாழ ஆரம்பித்தான் யோஷி. வழக்கம் போல் மனிதர்களை அவனால் நம்ப முடியல. ஜெயிலிருந்து அவனால் தப்பிக்க தெரிஞ்சதை தவிர அடுத்து என்ன செய்கிறது, எப்படி வாழ்கிறது அப்படிங்கிறது தெரியலை. தட்டு தடுமாறி கிடைச்சதை சாப்பிட்டு எப்படியாவது உயிர் வாழ்ந்தா போதுங்கிற நிலமையில தான் அவனுடைய காலங்கிறது ஓடிக்கிட்டு இருந்துச்சு. மனிதர்களுடைய வாடை அவனுக்கு தெரிஞ்சதுன்னா கூட அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பித்தான் யோஷி. யார் மேலேயும் அவனுக்கு நம்பிக்கைங்கிறது பிறக்கவே இல்லை. சுற்றி பயம் மட்டும்தான் அவன் மனசுக்குள்ளே நிறைஞ்சிருந்துச்சு. அப்படி ஒரு சூழல்ல ஒரு நாள் குளிரில் அவன் நடுங்கிக்கிட்டு இருந்தப்போ அவனுக்கு ஒரு சிகரெட்டை ஒரு போலீஸ்காரரு தரார். ஏன்டா குளிரில் நடுங்கிட்டு இருக்க, தம் அடி சரியாயிரும் அப்படின்னு ஒரு தம்மை கொடுத்தார். அந்த தம்மை வாங்கி அடித்தப்போ தான் யோஷியுடைய கண்கள்ல இருந்து தார தாரையாக கண்ணீர் விழுந்துச்சு. மனிதர்கள் இல்லாமல் நாம் மட்டும் தனியாக வாழ்ந்து என்ன பண்ண போகிறோங்கிற கேள்வி அவன் மனசை பயங்கரமாக குத்தி குடஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த செகண்ட்லேயே மனசு திருந்தி அந்த போலீஸ்காரர்கிட்ட நான் ஜெயிலிருந்து தப்பிச்சு வந்த கைதிங்க அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டான் யோஷி. அப்படி உண்மையை ஒத்துக்கிட்டதோட மட்டும் இல்லாமல் என்னை ஜெயிலிருந்து தப்பிச்சதுக்காக மறுபடியும் ஜெயிலில் போய் அடைங்க அப்படின்னு சரண்டர் ஆனான். அவன் சரண்டர் ஆனதுக்கப்புறமா அவன் மேலே விசாரணை அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. அந்த விசாரணை அவன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை பேசக்கூடியதாக இருந்துச்சு. ஒருத்தன் ஒரு முறை ரெண்டு முறை இல்லாமல் நாலு முறை, அதுவும் ரொம்ப டஃப்பான ஜெயிலில் இருந்துலாம் தப்பிச்சிருக்கானா, இவனுக்கான மன்னிப்புங்கிறது நம்ம கொடுக்கணும்ல, இவனுக்கான வாய்ப்புங்கிறத நம்ம கொடுக்கணும்ல அப்படின்னு யோசிச்சு பார்த்தாங்க. அதனால் அவனுக்கான மரண தண்டனைங்கிறது குறைக்கப்பட்டு அவனுக்கு ஆயுள் தண்டனைங்கிறது விதிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, அவனே விரும்பி கேட்ட மாதிரி அவனை டோக்கியோ பிரிசனில் கொண்டு போய் அடைச்சாங்க அதிகாரிகள். அதுக்கப்புறம் யோஷி ஜெயிலிருந்து தப்பிக்கிறதுக்கான முயற்சியை செய்யவே இல்லை. பதினாலு வருஷம் ஜெயில் வாழ்க்கையில் வாழ்ந்த யோஷி நன்னடத்தை காரணமாக விடுதலை செய்யப்பட்டான். அதுக்கப்புறம் தன்னோட மகளை போய் பார்க்கறதுக்காக போனான் யோஷி. ஆமாம், அவனுக்கு திருமணமாகி ஒரு மகள் இருந்தா. அந்த மகளோட யோஷிக்கு எந்த விதமான பெரிய தொடர்புங்கிறதும் இல்லை. தன்னுடைய மகளை தேடி அவன் பார்க்க போன சமயத்தில் அவனுடைய மனைவி உயிரோடு இல்லை. மகளுக்கு அவனை அடையாளமே தெரியலை. இருந்தாலும் தன்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டா அவ. அதுக்கப்புறம் தன்னுடைய கடைசி காலங்களில் பல வேலைகளை செஞ்ச யோஷி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் தன்னுடைய எழுபத்தி ஓரு வயதில் மரணம் அடைஞ்சான். இன்றைக்கும் கூட யோஷியோடைய லெகசி அப்படிங்கிறது ஜப்பானில் பாதுகாக்கப்படுது. அத்தனை முறை சிறைகள்ல இருந்து, அதுவும் டஃப்பான ஜெயில்ஸ்ல இருந்துலாம் அவன் தப்பிச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு லெஜண்டுங்கிறது என்றைக்கும் ஜப்பானில் வச்சு பார்க்கப்படுது. இன்ஃபேக்ட் அபஷரி பிரிசன் இருக்குல்ல, அந்த பிரிசனில் அவனுக்குன்னு ஒரு மானுமெண்ட் அப்படிங்கிறது இன்றைக்கும் ப்ரிசர்வ் செய்யப்பட்டு பார்க்கப்படுது. அதில் ஒரு மனுஷன் கூரை மேலே ஏறி தப்பிக்கிற மாதிரி அந்த சிலைங்கிறது வடிக்கப்பட்டிருக்கும். யோஷியோடைய கதையை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெளிவாக புரியுது. அது என்னென்னா, அவன் தொடர்ந்து தப்பிச்சது ஜெயிலேருந்து வெளியில் போய் பெருசாக ஜாலியாக வாழணுங்கிற எண்ணத்தில் இல்லை.
சிறை அதிகாரிகளுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் இங்கேருந்து தப்பிச்சா போதுங்கிற எண்ணத்துல இருந்து தான் அவன் தப்பிச்சிருக்கான்னு தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அவனுடைய வாழ்க்கை முழுக்க அவன் கசப்புகளை மட்டும்தான் சந்திச்சிருக்கான். தொடர்ந்து அவ்வளோ வடிகளை பட்ட அவனுக்கு சிறையிலையும் அதே மாதிரியான அடிகள் விழுந்தப்போ அந்த இடத்த விட்டு தப்பிக்கணுங்கிறது மட்டும்தான் அவனுடைய மனசில் இருந்திருக்கு. அவனுக்கு முதல் சிறையிலேயே அவனுக்கான அரவணைப்புங்கிறது பெருசாக கிடச்சிருந்துச்சுன்னா அவன் அங்கேயே இருந்திருப்பான், சீக்கிரம் வெளியில் வந்து அவனுடைய வாழ்க்கையை வாழ்ந்திருப்பான். ஆனால் அது கிடைக்காததால தான் சிறையிலேருந்து தப்பிச்சான். அப்படி சிறையிலேருந்து தப்பிச்சதாலேயே அவனுடைய தண்டனை காலங்கிறது கூடிக்கிட்டே இருந்துச்சு. கடைசியாக அவன் எதிர்பார்த்த அதே அன்பு அதே ஒரு போலீஸ்காரர்கிட்டேருந்து கிடச்சப்போ மனசு திருந்தி இனிமே ஓட தேவையில்லைன்னு ஒரே இடத்துல அடங்கிட்டான் யோஷி. ஸோ யோஷியுடைய கதை ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப ஆணித்தரமாக நமக்கு பதிவு செய்யுது. அது என்னென்னா, அடிதடியை விட அன்பு தான் ஒரு மனுஷனுடைய மனசில் ஆழமாக பேசும் அப்படிங்கிறது தான். சரி, ஓகே பிக் பஸ், ஜப்பானுடைய டஃபஸ்டான ஜெயில்கள்லேருந்து தப்பிச்ச யோஷி shiratoriயோட கதைங்கிறது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது நிறைய பேருக்கு போய் சேரணும்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் எங்களுடைய வீடியோஸை பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எஃபர்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதேமாதிரி ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.